வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் உயர்வு, ரூ. 7500 மாத பென்ஷன், அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EPFO என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ஜூலை 13, 2025 EPFO என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 7500 வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பென்ஷன் வழங்கப்படணும். EPS 95 திட்டத்தின் கீழே பயன்படுற அனைவருக்குமே ரூ. 7500 வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான www.epfindia.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, EPS pension பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட பென்ஷன் கால ஆண்டுக்கு ஏற்ற மாதிரி பென்ஷன் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் 7500 ரூபா ஃபிக்ஸடாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படி டிமாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட டிமாண்ட் என்னென்னா ஹையர் மினிமம் பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் பெற்றுட்டு இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7500 ரூபா வழங்கப்படணும் அப்படிங்கிறத வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதனால் அவர்களோட வாழ்வாதாரம் உயரும். மேலும் பார்த்திங்கன்னா அரசுக்கு நிறைய பங்களிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாலிசிக்கு ஏற்ற மாதிரி பென்ஷன் திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 7500 ரூபா வழங்கப்படுற பென்ஷன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பென்ஷன் பயனாளிகள் பயன்பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்வாதாரம் உயரும். மேலும் அவர்களோட பங்களிப்பு அரசுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் கண்டினியூஷன் வந்து பார்ட் 3 வீடியோவில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.